இந்த வாசல்ல கடலை வண்டி வரும், அந்த சத்தம் தான் கேட்கும்.
ஆமாம் ஆமாம். என்னடி பண்ணுற? இது வந்து நான் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கினேன். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே அவைலபிள். ஹலோ ஆல், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Happy morning. So morning சொல்லிட்டு ஒரு ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கிற ஒரு ரொட்டீன் தான் அவங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக சாட்டர்டே அன்றைக்கி எடுத்துகிட்ருக்கேன். மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் போகிறது, ஷாப்பிங் அண்ட் வந்து பிரணவுக்கு வந்து பிடிஎம் இருந்துச்சு, பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங். ஸோ இந்த மாதிரி மார்னிங்லேருந்து பயங்கர அலைச்சல். ஸோ அதனால் ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு டல்லாக இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக நிறைய அந்த வைரல் ஃபீவர் வந்து ப போயிட்டுருக்கு. ஸோ நான் நான் ஹாஸ்பிட்டல் போகும்போதும் நான் இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தேன். ஒன் வீக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் அந்த டயர்னஸ் பார்த்தீங்கன்னா போகவே இல்லை. என் வாய்ஸ் இன்னும் சேஞ்சாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த டயர்னஸ் அப்படியே இருக்குங்க. ஒரு கண்டினியூஸாக ஒரு டென் மினிட்ஸ் இன்னும் அப்படின்னா டயர்டாது. ஸோ ஃபீவர் எல்லாமே கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகிடுச்சு. ஏன்னா எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் தான் அதில் ஸ்பெஷலான ஒரு டின்னர் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நிறையா இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் நம்ம vlog வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபைன், வீடியோக்குள்ளே போகலாம்.
வைரல் ஃபீவராக இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் வந்து பயந்தாச்சு. ஏன்னா ரொம்ப நாள் இருந்ததுனால. அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட்டுக்கெலாம் கொடுத்து ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் இல்லை நார்மல் அப்படிங்க தான் வந்து ஹாப்பியாக இருந்தது. ஃபைன், இங்கே கொஞ்சம் உப்பு அண்ட் வந்து நெய் சேர்த்து வார்ம் வாட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் சப்பாத்தி போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மாவையும் வந்து பிசைஞ்சு வச்சிடலாம்.
கொஞ்சம் நம்ம அர்லியராக ஸ்டார்ட் பண்ணால் தான் சீக்கிரம் ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அது கொஞ்சம் ஆறணும், அது இருக்கட்டும். நான் மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம அடுத்த வேலையை வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு இடையில சப்ஸ்கிரைபர் கேட்ட சில சில கொஷின்ஸ்லாம் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து வந்து உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன் டைரியில். ஸோ பெஸ்ட்டு ஸ்க்ரப்பை சொல்லுங்கள். ஓகே, ஆக்சுவலி இந்த நான் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் இருக்கிறத சொல்கிறேன். இது வந்து நான் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கினேன். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே அவைலபிள் இருக்கும், ஆன்லைன்லேயுமே இருக்கும். இந்த ஸ்க்ரப் வந்து நான் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ப்ரைஸும் ரொம்ப வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக நான் வாங்க மாட்டேன். ஏன்னா அது நமக்கு செட் ஆகலைன்னா அப்புறம் வேஸ்ட்டு. ஸோ அதனால் ஓரளவுக்கு மீடியம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு நல்லா இருந்தால் வாங்குவேன். ஸோ இந்த பிராண்ட் நல்லா.
ஸோ இந்த பிராண்டில் நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். எஸ்பெஷலி நான் யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷும் கூட சேம் பிராண்ட் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பட் வந்து நீம் ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் நமக்கு அந்த பிம்பிள்ஸ் மாதிரிலாம் வராமல் இருக்கும். பட் இந்த ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஸோ அந்த வால்நட்ஸில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே பியூட்டி ப்ராடக்ட்டுமே நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி வந்து ஸ்க்ரப். ஸோ ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பாக இருக்கட்டும், அண்ட் வந்து பாடி ஸ்க்ரப்பாக இருக்கட்டும், ஸோ அந்த வால்நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து பேராபன் ஃப்ரீ வந்து கொடுத்துருந்தாங்க.
அண்ட் நெக்ஸ்ட் ஒன், எப் உங்களோட ஃபேவரட்டான ஒரு ஃபேஸ் பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் எப்போவுமே ஃபேஸ் பேக் இல்லை ஃபேஸ் டல்லாக இருக்குன்னா உடனே ட்ரை பண்ணுறது ஃபர்ஸ்ட் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, இந்த ஃபேஸ் பேக்கை தான் இருக்கும். இதுக்கு வந்து நான் குக்கும்பர் ஜூஸ் எடுத்திருக்கேன். நல்லா வந்து துருவி பிழிஞ்சோம் அப்படின்னாலே அந்த ஜூஸ் கிடச்சிரும். ஏன்னா நம்ம நிறைய போட்டு அரைக்கணும், நமக்கு கொஞ்சமாக இருந்தாலே போதும் இல்லை, ஜஸ்ட்டு துருவி நம்ம பிழிஞ்சாலே அந்த சாறு வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ அந்த குக்கும்பர் ஜூஸ் எடுத்திருக்கேன். அண்ட் வந்து திக்கான தயிர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஹனி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு கொஷினுமே அந்த பியூட்டி ரிலேட்டடாக இருந்தது, அதனால நான் அதை வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். அண்ட் ஹனியும் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பார்க்குற உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஸ்கின் அப்படின்னா நான் இப்போ மிக்ஸ் பண்ணுறேன் இல்லையா, இதையே வந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணி ஒரு ஜெல் டைப்பில் வச்சுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு லைட் வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து நல்ல ஆயில் ஸ்கின், ஸோ ட்ரை ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் இதில் முல்தானி மட்டி ஆட் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஸோ நம்ம நல்லா ட்ரை ஆகணும் அப்படின்னா ரொம்ப நேரம் விடலாம். நான் ரொம்ப நேரம் விட போகிறது இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் அதை போட்டுட்டு உடனே வந்து வாஷ் பண்ணிடுவேன். ஸோ ஸ்கின் கொஞ்சம் டல்லாக இருந்துச்சுன்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். அண்ட் வந்து போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மினிமைஸ் பண்ணியிருக்கும். நல்லா ஃபேஸே வந்து கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபேஸ் பேக் என்னோடய ஃபேவரட். அண்ட் பிரணவ் குட்டி ஒன்று கையில் வச்சுருக்கேன், அதை என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
என்னடி பண்ற?
பிடிச்சது பிடிச்சது இருந்துச்சு.
ஓஹோ,
இது வந்து மெஷர். இது
மெஷர்மெண்ட் பண்ணுறதா?
இப்போ பாருங்க, நான் இது ஒன்று வைப்பேன்ல, இதை
ஆ
நான் இது கீழே இறங்குது, கீழே இறங்கவே இல்லை.
ஆஹா,
இப்போ பாரு, மெஷரிங் பேர் ரொம்ப பெருசு வச்சா பாருங்க.
ஆமாம்.
ஐயோ ஐயோ.
ஆக்சுவலாக இதை நான் சொன்ன மாதிரி அம்மாவோட ஒரு பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். அவங்க அப்பா வந்து யூஸ் பண்ணது, ஐ மீன் தாத்தா வந்து யூஸ் பண்ணது. ஸோ அவங்க ஞாபகார்த்தமாக அம்மா பத்திரமா வந்து பீரோவில் எடுத்து வச்சுருப்பாங்க. என்னவோ எடுக்கும்போது அதை பார்த்தேன், ஜஸ்ட்டு பார்த்துட்டு தரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்ருக்கேன். உள்ளே வந்து அது ரொம்ப சின்ன சின்ன அந்த மில்லிமீட்டர் சின்ன ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்க. அந்த வெயிட் நம்ம வந்து தெராஸ் இருக்கும் இல்லையா, ஆக்சுவலாக இது வந்து அந்த கோல்டு அந்த மாதிரி வெள்ளி சில்வர்லாம் நம்ம வந்து வெயிட் பார்ப்போம் இல்லையா, ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுறதாம்மா. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. ஸோ அப்பா ஞாபகமாக நான் வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ அதை ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரணவ் விடலை, கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட கொடுத்தேன். அதுவும் எஸ்பெஷலி அந்த பாக்ஸில் இருந்தது, அதுக்கேற்ற மாதிரியே இருந்துச்சு. ஸோ நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பெருசாக பார்த்துருக்க மாட்டோம். பட் கொஞ்சம் ஏதாவது ஸ்பெஷலாக அந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஓல்டாக இருக்கிற பொருள் அப்படின்னா ரொம்ப பத்திரமா சேவ் பண்ணி வைப்போம், ஏன்னா அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதனால் இதையும் வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ கொஞ்சம் பிரணவ் கிட்ட விளையாட கொடுத்தோன்னா ஏதாவது மிஸ் பண்ணிடுவான். அதனால கொஞ்ச நேரம் அவன் பார்த்ததுக்கப்புறம் இதையும் வாங்கி அந்த பாக்ஸில் வச்சுட்டு அம்மாக்கிட்டே வந்து கொடுத்துட்டேன். ஃபைனுங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்மளோட டின்னர் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்குற யாராவது நீங்களும் உங்கள் வீட்டில் கொஞ்சம் ஸ்பெஷலாக அண்ட் வந்து பார்க்குறதுக்கு கிடைக்காத ரொம்ப ரேரான பொருள் ஏதாவது நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வாசல்ல கடலை வண்டி வரும், அந்த சத்தம் தான் கேட்கும்.
ஆமாம் ஆமாம், அந்த டிங் டிங்குன்னு நல்ல வாசனையாக வேற இருக்கும்.
ஆமா ஆமா, மணல்ல இருக்கும்.
ஆனால் வந்துருச்சுன்னா அந்த ஒரு சவுண்டு ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே டிங்குன்னு தட்டுற மாதிரி
ஆமா, அந்த தட்டுக்கு எல்லாரும் ஓடுவோம். போய்.
குட்டி பேக்கெட்டில் மடித்து கொடுப்பாங்க.
ஆமா, இது வந்து பொட்டலத்துல
ஆமாம்.
சூடு ஆறுனதும் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில்
கொஞ்சோண்டு மசால் பொடி போடலாம், சாம்பார் பொடி கொஞ்சம் போடலாம்.
ஆ
ஸோ கிரேவினா திக்காகவே இதுவே போதும். பட் வந்து இது தக்காளி குழம்பு, ஸோ குழம்புன்றதுனால நம்ம கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலே ஓகே தான். அதனால் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாம்பார் பொடி கொஞ்சம், மஞ்சள் தூள்,
இதில் கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டிருக்கோம், அந்த கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ்ஸிங். மஞ்சள் தூள் அண்ட் கரம் மசாலா கொஞ்சம்.
ஆரம்பிச்சிட்டியா?
இந்த ரெசிபி நான் ஷேர் பண்ணதில்லப்பா வீடியோவில்.
இன்னிலேருந்து நீ சட்.
ஓ, நல்லா கொதிச்சிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஸோ இது ஒரு மாதிரி ஒரே மாதிரி தக்காளி பண்ணாமல் இப்படி பண்ணலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லிக்கு பதிலாக மேத்தி லீஃப் இருந்துச்சுன்னா மேத்தி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ கொத்தமல்லி இருக்குது ஃப்ரெஷ்ஷாக, ஸோ அதனால் அதை சேர்த்துட்டேன். இப்போ அதையும் போட்டு மூடி கொஞ்சம் நேரம் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அது இருக்கலாங்க, அவ்வளோதான், ரெடி ஆகிடும். ஸோ இங்கே சூடாக சப்பாத்தியும் வந்து இட்டி எடுத்தாச்சு. சப்பாத்தி மூடி போகிறத விட நம்ம இந்த மாதிரி நார்மல் பிளேட்டில் போட்டு நம்ம உடனே சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிட்டோம்னாலே ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு குட்டி vlog தான். ஸோ நம்மளோட வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த vlogல நான் ஷேர் பண்ண தக்காளி குழம்பு அண்ட் வந்து ஃபேஸ் பேக் இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends, thanks for வாட்சிங்.